இன்றைக்கு எல்லா கட்சிகளும் அண்ணா பல்கலைக்கழகம் பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான ஒரு போராட்டம், செருப்பு இல்லாமல் போராட போகிறேன், நான் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன், நான் மறியல் பண்ண போகிறேன். என்ன தீர்வு இதால் நடக்க போகுது? வேணும்னா மீடியாவுக்கு நீங்கள் வியாபாரத்துக்கு வழிவகை செய்கிறீங்க, அதை தவிர வேற என்ன மீடியா எப்படி உங்கள் தீர்வு காண போகிறீங்க? இது என்ன பிரச்சனைகள்? இது இந்த ஆட்சியில் மட்டும்தான் நடக்கிறதா? பொள்ளாச்சி எடுத்தாக்கா அந்த ஆட்சியில் நடக்கலையா? ஸோ இது தொடர்கதையால் இருக்கிறது. அந்த பேராசிரியர் நிர்மலா தேவி அங்கு பாலியல் வன்கொடுமை எல்லா இடத்துலையும் நடக்குது. இதுக்கு காரணம் என்ன? இதற்கான தீர்வு என்ன? இதற்கெல்லாம் சட்டமன்றம் ஒன்று உட்கார்ந்து இருக்குது. அந்த சட்டமன்றத்தில் நம்ம என்ன கைதிக்கிட்டு இருக்கோம், என்ன எத்தனை பேர் எத்தனை செயல்பாடுகளை நம்ம செய்துக்கிட்டு இருக்கோம், இதுக்கான ஒரு கள ஆய்வு செய்திருக்கோமா? இதற்கான சட்டங்களை வடிவமை செய்வதற்கும் சட்டங்களை கடுமையாக்குவதற்கும் எதனா முயற்சி எடுத்திருக்க இந்த காட்சிகள்? ஆட்சி எப்படியும் ஆட்சியை பிடிக்கணும் ஏமாத்துறோம். இதுக்காக மீடியா வழியா விளம்பரங்களை ஏற்படுத்துறோமே தவிர இதற்கான தீர்வு துளியும் நினைப்பதில்லை இந்த அரசியல் தலைவர்கள். இவர்களெல்லாம் தலைவர்கள், மக்களுக்கு சும்மா விளம்பரம் வேணும், ஆட்சியை பிடிக்கணும், அவ்வளவுதான். இதற்கான தீர்வு காவல்துறையினுடைய பணி அழுத்த பிரச்சனையா? அவர்களுக்கு ஆட்பற்றா பற்றாக்குறை இருக்கின்றதா? இல்லது அவர்கள் நேர்மையாக செயல்படுவதில்லையா? அதற்கு வழிவகை என்ன? இல்லது சோசியல் மீடியாக்களை இன்றைக்கு செக்ஷுவல் கண்டென்ட் எல்லாம் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது, இதை எப்படி தடுப்பது, இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுவது? இப்படி பல்வேறு வகையில் நம்ம தீர்வு காண வேண்டாமா? சமுதாயம் கலாச்சாரத்தை இழந்து வெறும் ஒரு எதிர்காலத்தை சந்தித்து கொண்டிருக்கின்றது. சினிமா துறை, அந்த சினிமாவில் இன்னைக்கு நடக்கின்ற வன்முறைகள், காட்சிகள், இதையெல்லாம் நம்முடைய மக்களை தவறான பாதைக்கு இட்டு செல்வதாக உள்ளது. ஒரு நஸ்ரீன் என்கின்ற ஒரு அம்மையார் அந்த நடிகைகளுடைய குறை ஆடைகளை எதிர்த்தெல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்படியெல்லாம் இருக்கிறார்கள். இதையெல்லாம் சிந்தித்து தீர்வு காண வேண்டும். நீதிமன்றங்களிலே வழக்குகள் உடனடியாக தீர்க்கப்படுகின்றதா, காலம் தாழ்த்தப்படுகிறதா? அதனால் குற்றவாளிகள் தப்பித்துக் கொண்டிருக்கிறார்களா? இவர்களுக்கு எவ்வாறு தண்டனை வாங்கி கொடுப்பது? நேர்மையாக